ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் துலாம் ராசிக்கு இந்த 2024 கோச்சார குரு பெயர்ச்சி என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துலாம் ராசிக்கு கோச்சாரத்தில் குரு பகவான் அஷ்டம ராசியில சஞ்சாரம் பண்றாரு. அஷ்டம ராசியில உள்ள குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தை பலப்படுத்துறாரு. தன்னோட பார்வையால ராசிக்கு 12, 2, 4 இந்த ஸ்தானங்களையும் பலப்படுத்துறாரு. அஷ்டமஸ்தானத்துல உள்ள குரு பகவான் துலாம் ராசிக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம் தருவாரு. அலைச்சல் அதிகமா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கைகூடும். சில சமயங்கள்ல திடீர் தனவரவு உண்டு. ராசிக்கு ஆறாவது அதிபதியான குரு பகவான் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால கடனால தொல்லை ஏற்படும். அஷ்டம குரு ராசிக்கு விரயஸ்தானத்தை தன்னோட அஞ்சாம் பார்வையால பார்த்து ஸ்ட்ரென்த் பண்றதுனால வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வேலை கை கொடுக்கும். வெளிநாட்டுல குடியேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். தேவையில்லாத அலைச்சல், செலவுகள் அதிகமாகவே இருக்கும். ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற துலாம் ராசிக்காரங்களுக்கு திடீர் ஏற்றமும் தரும், திடீர் இறக்கமும் தரும். அதனால ஷேர் மார்க்கெட்ல எச்சரிக்கையா இருக்கணும் துலாம் ராசிக்காரங்க. ரகசிய வழிகளில் தன வரவு அதிகமாகவே கிடைக்கும். ராசிக்கு ரெண்டாம் பாவகமான தன வாக்கு குடும்பஸ்தானத்தை குரு பகவான் தன்னோட நேர் பார்வையால ஸ்ட்ரென்த் பண்றதுனால கொடுத்த வாக்கை காப்பாத்தி காட்டுவீங்க. குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். ரகசிய வழிகளில் தன வரவு இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மூலமா தன வரவு அமோகமா கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட் மூலமா தனவரவு அதிகமா கிடைக்கும். அஷ்டம குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையால ராசிக்கு சுகஸ்தானத்தை நாலாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துறதுனால வீடு வாகனம் வாங்குற அமைப்பு கைகூடும். ஆபரணங்கள் வாங்குற வாய்ப்பு கிடைக்கும். ஸ்டடீஸ்க்காக அதிகமாக செலவு பண்ண வேண்டியது இருக்கும். மாதா வழியில ஆதாயம் உண்டு. துலாம் ராசிக்கு இந்த கோச்சார அஷ்டம குரு பலன் எல்லாம் புது பலன் தான். சுய ஜாதகத்துல உள்ள தசாபுத்தி படி பலன் எல்லாம் மாறுபடும். அடுத்த வீடியோல விருச்சக ராசிக்கு இந்த கோச்சார குரு பயிற்சி என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.